வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு லக்னத்தில் சனி, லக்னா அதிபதியுடன் சனி பகவான், தோஷமா சந்தோஷமா? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகளாக வரிசையாக வரும். பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. B S C central government approved one year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைத்தும் அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். லக்னத்தில் சனி பகவான், லக்ன அதிபதியுடன் சனி பகவான் இருப்பது தோஷமா சந்தோஷமா? இதுதான் நம்மளுடைய தலைப்பு. ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் லக்னத்தில் சனி பகவான் இருக்கிறாரோ அல்லது லக்ன அதிபதியுடன் சேர்ந்து இருக்கிறாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். உதாரணமாக ஒருவர் கன்னி லக்கணம் என்று வைத்துக் கொள்வோம். கன்னி லக்கணத்தில் சனி, கன்னி லக்னாதிபதி புதன் பகவானுடன் சனி சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது தனுசு லக்கணத்தில் சனி, தனுசு லக்கண அதிபதி குரு பகவானோடு சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் சனி இருந்தாலும் சரி, விருச்சிக லக்கண அதிபதி செவ்வாயோடு சனி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு கோபம் மிக மிக அதிகமாக வரும். வீரம், உக்ரம், ஆத்திரம், கோபம், அவசரம், பிடிவாதம், ஆக்ரோஷம் இதெல்லாம் இவர்களுக்கு மிக அதிகமாகவே இருக்கும். இவர்களை போன்ற கோபக்காரர்கள் யாரும் கிடையாது எனலாம். அதே போல அவசரக்காரர்களும் கூட. இவர்கள் யாருக்குமே பயப்பட மாட்டார்கள். இவர்களை யார் சீண்டினாலும் அது அவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. வாழ்க்கையில் சுய கௌரவத்திற்கு அதிகமாக இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், கவனமாக இருப்பார்கள். யார் இவர்களுடைய சுய மரியாதையை, சுய கௌரவத்தை சீண்டினாலும் அது இவர்களுக்கு பிடிக்காது. எந்த நேரமும் இவர்கள் உக்கிரமான கோபமான குணத்தோடு இருப்பார்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே கோபமும் அவசரமும் தான். வாழ்க்கையில் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். பயம் என்பதே இவர்களுக்கு தெரியாது. அவசர புத்தி கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் செயல்களையும் உடனடியாக இப்பொழுதே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தையும் உடனடியாக செயல்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். ஆனால் இவர்கள் செயல்படுத்தும் எல்லா விஷயங்களிலும் காரியங்களிலும் ஆரம்பிக்கும் போது மிக நன்றாக ஆரம்பித்து கடைசியில் அவசரத்தில் ஆத்திரத்தில் சொதப்பி விடுவார்கள். இதன் காரணமாகவே இவர்கள் பெரும்பாலும் எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலுமே பெரும்பாலும் தோல்வியை தழுவுகிறார்கள். இவர்களின் வேகத்திற்கும் இவர்களின் அவசரத்திற்கும் மற்றவர்கள் இருக்க மாட்டார்கள். மற்றவர்களை காட்டிலும் இவர்கள் மூளை மிக வேகமாக சிந்திக்கக்கூடியது, செயல்படக்கூடியது. இவர்களின் மூளைக்கு அளவுக்கு அதிகமான யோசனைகள், சிந்தனைகள், கற்பனையில் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். எப்போதும் பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான்.
அதே போன்று இவர்கள் தங்களுடைய சுயமரியாதையும் சுய கௌரவத்திற்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். யாராவது இவர்கள் சுயமரியாதையை சீண்டினால் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியம், பக்குவம், எண்ணம் கொண்ட இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்களை யாருமே சும்மா இருக்க, அமைதியாக இருக்க விடமாட்டார்கள். கோபத்தையும் எரிச்சலையும் அடுத்தவர்கள் இவர்களுக்கு எப்போதும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அதே போன்று இவர்களுக்கு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்போதுமே இருக்கும். ஒன்று, உத்தியோகம் கிடைக்காமல் இருப்பது, இல்லையெனில் கிடைத்த உத்தியோகத்தில் நிலைக்காமல் இருப்பது, அதாவது ஒரு வருடத்திற்கு மேல் ஒரு நிறுவனத்தில் தொடர்ந்து வேலை செய்ய முடியாமல் இருப்பது, அடிக்கடி ஒரு நிறுவனத்திற்கு மாறுவது, இல்லையெனில் உத்தியோகத்தில் வேலை சுமை மிக மிக அதிகமாக இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள் கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் உத்தியோகத்தில் இருந்தார்கள் எனில் அடிக்கடி மற்றவர்கள் தேவையில்லாமல் இவர்களின் சுயமரியாதையை சீண்டிக்கொண்டே இருப்பார்கள். எரிச்சலையும் கோபத்தையும் இவர்களுக்கு மற்றவர்கள் உத்தியோகத்தில் தேவையில்லாமல் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். எனவே இதன் காரணமாகவே இவர்கள் உத்தியோகத்தை விட்டு வெளியே வந்து விடுவார்கள். படித்த படிப்புக்கு தகுந்தவாறு இவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்காது. கிடைத்தாலும் அந்த உத்தியோகத்தில் இவர்களால் தொடர்ந்து வேலை செய்ய இயலாது. மற்றவர்களை காட்டிலும் இவர்கள் உத்தியோகத்தில் அதிகமாக வேலை வாங்குவார்கள். இவர்களிடம் அதிகமாக வேலை வாங்குவார்கள். இதே போன்று இவர்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் மூலமாக மூலமாகவும் நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவும் தேவையில்லாத பிரச்சனைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் அனுபவிக்க கூடியவர்கள் இவர்கள்தான். இவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து இது சார்ந்த விஷயங்கள் மூலம் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தர்ம சங்கடங்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள் கண்டிப்பாக வரும். அதாவது ஒன்று சொந்த வீடு, சொத்து இதெல்லாம் இவர்களுக்கு இல்லாமல் இருக்கும். மீறி இதெல்லாம் இவர்களுக்கு இருந்தால் இந்த விஷயங்கள் மூலம் பிரச்சனைகள், சண்டைகள், தர்ம சங்கடங்கள், ஏமாற்றங்கள் இது அனைத்தும் இவர்களுக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் கையில் எவ்வளவு பணம் இருந்தாலும் வீடு, சொத்து இது சார்ந்த விஷயங்கள் அவ்வளவு எளிதாக இவர்களால் வாங்க முடியாது. காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கும். இன்று இவர்கள் வீடு சொத்து வாங்க நினைத்தார்கள் என்றால் இவர்கள் வாங்கி முடிப்பதற்கு பல வருடங்கள் ஆகிவிடும். அது வீடு வாங்குவதாக இருக்கலாம், அல்லது வீடு விற்பதாக கூட இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம், சொத்து வாங்குவதாக இருக்கலாம், சொத்து விற்பதாக இருக்கலாம். இது அனைத்துக்கும் நடப்பதற்கு இது அனைத்தும் நடப்பதற்கு இவர்களுக்கு காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கும். அவ்வளவு எளிதாக அதனை அவர்களால் செய்ய முடியாது. இவர்களிடத்தில் எவ்வளவுதான் சொத்து வீடு இருந்தாலும் அதனால் இவர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வீடு, வாகனங்கள், சொத்து இதனை விற்றால் கூட அதன் மூலம் வரக்கூடிய அந்த பணத்தை இவர்களுக்காக, இவர்களுக்கு சுயநலத்திற்காக என்றைக்குமே வாழ்நாளில் அனுபவிக்க முடியாது. இளம் வயதில் திருமணம் ஆவது இவர்களுக்குத்தான். அதே சமயம் முப்பது நாற்பது வயதாகியும் திருமணம் நடக்காமல் இருப்பதும் இவர்கள்தான். அது எப்படி என்றால் வரதட்சணை, சொத்து, பணம், வசதி பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதன் அடிப்படையில் இவர்கள் தங் திருமண வரன் எதிர்பார்த்தார்கள் என்றால், தேடினார்கள் என்றால் இவர்களுக்கு திருமணம் தாமதாகிக் கொண்டே இருக்கும். அதே சமயம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வரன் மட்டும் வந்தால் போதும் என்ற எண்ணத்தோடு இருப்பவர்களுக்கு உடனடியாக இளம் வயதிலேயே திருமணம் நடந்துவிடும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், தங்கள் வீட்டில் இருப்பவர்கள் ஜாதகங்களில் லக்னத்தில் சனி பகவான், லக்ன அதிபதியுடன் சனி பகவான் இருப்பவர்களை பார்த்து பதிவினை பண்டு இது தோஷமா சந்தோஷமா என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. தோஷமல்ல, சந்தோஷமாக நீங்கள் வாழ்வியலை மாற்றிக்கொண்டு வாழ முடியும். எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் பிரபஞ்சமும் அனுக்கிரகம் புரியட்டும். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.